வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா இன்னும் வியாபாரம் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குதுங்க. தை பொங்கலை முன்னிட்டு பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க சொந்த ஊருக்கு போனோம்னா மக்கள் வராதனால வியாபாரம் ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குதுங்க. வரத்து அதிகமாக இருக்குதுங்க. வாங்க இன்றைய அனைத்து காய்கறி விலை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. இன்றைக்கி பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நானூறு டு எட்நூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு போக வரைக்கும் பெருசாக வரத்து இல்லைங்க. அவரைக்காய் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் ஏழ்நூறுக்கும் செகண்ட் குவாலிட்டியில் நானூறு ஐநூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா சராசரியாக இரநூறுவாயிலிருந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, பந்தல் சுரைக்காய் பார்த்தீங்கன்னா நூறு நூற்றி ஐம்பதுக்கும் தரை பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய்க்கும் சுரக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க, இருபது முதல் இருபத்தி ரெண்டு கிலோ கொண்ட பாகற்காய் பை பார்த்தீங்கன்னா நல்லா பெஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஆறுநூறுக்கும் செகண்ட் குவாலிட்டி முந்நூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐநூறுலேருந்து செகண்ட் குவாலிட்டியில் இரநூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை நூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை நானூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட் நானூறு டு ஏழ்நூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முப்பது கிலோ எடை கொண்ட பை. பூண்டு ஒரு கிலோ முந்நூறு டு நானூறு வரைக்கும் பூண்டின் தரத்திற்கேற்ப மாறுபடுங்க. பல்லு பூண்டுகள் ரேட்டு முந்நூறு முந்நூற்றி இருபதுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நானூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. தக்காளி ஒரு பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் இரநூறு வரைக்கும் விற்பனையாகுதுங்க. நூறு டு இரநூறு தக்காளி நார்மலாக ரேட் வந்து இரநூறு நல்லா பந்தல் அது இரநூறுவாய்ங்க. கொத்தமல்லி மூணு ரூபாயிலிருந்து கட்டு அஞ்சு ஆறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டைங்காய் பதினஞ்சு டு பதினாறு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து அதிகபட்ச விலையாக முந்நூற்றி ஐம்பது, ஒரு சில பை நானூறுரூவாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட பை நானூறு டு ஐநூறு, ஒரு சில பை ஐநூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிக்காய் தான் இருக்குது மார்க்கெட்டில் ரொம்ப ரொம்ப வரத்து அதிகம் சொல்லுவாங்க. இருபது ஏழு இருபது கிலோ கொண்ட பை நூற்றி ஐம்பது டு முந்நூறுக்கும். பொரியல் தட்டையும் ரொம்ப ரொம்ப சொல்லுவாங்க. பொரியல் தட்டை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை நூற்றி ஐம்பதுலேருந்து நானூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதுவும் பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவருங்க. காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா முந்நூறு டு நானூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. இன்னும் ஒரு வாரத்துக்கு திருப்பூர் மார்க்கெட்டில் காய்கறி விலை இப்படித்தான் இருக்குங்க. ஏன்னா காய் வந்து அதிகமாக தேங்கிருச்சுங்க. நன்றி.